இயேசு கிறிஸ்துவ ஆளுநர் இந்த உலகத்துல நான் நேத்தைக்கு சொன்ன மாம்சத்தோடு இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடு நமக்கு போராட்டம் உண்டு. அப்படின்னா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வருகிறது தேவனுடைய திட்டம். விழுந்து போன மனிதன், பாவத்தில் தள்ளப்பட்ட மனிதன், தேவ ஐக்கியத்தை இழந்து மகிமையின் சாயலை இழந்து போன மனிதனுக்கு மீண்டும் அதை திருப்பி கொடுக்கும்படியா இயேசு இந்த உலகத்தில் வந்து பாடுபட்டு அவர் சிலுவையிலே மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுப்பப்பட வேண்டும் என்பது தேவ திட்டம், தேவனுடைய சித்தம். அதற்கு விரோதமாய் பிசாசானவன் எழும்பி ஆலோசனை பண்ணி கிரியை செய்ததை நாம் பார்க்கிறோம். அதை மாத்திரம் அல்ல, அதற்கு பிறகு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து நித்தியத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகும் இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தினாலே அற்புதங்கள் அடையாளங்கள் நடைபெற்று சபைகள் பெருக ஆரம்பித்தது. இயேசுவின் நாமத்தின் மகிமை பிரஸ்தாபமாக்கப்பட்டதை தடை செய்கிறதற்காக இன்று வரையிலும் பிசாசானவன் கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறான். அல்லேலூயா. அவர்கள் சொல்லி சொல்லி சொல்லும் பொழுது அங்க மூணாவது வசனத்தை சொல்றாரு, அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். அல்லேலூயா. அவர்கள் கட்டுகளை அறுத்து அப்படின்னா ஆண்டவர் சில பிரமாணங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. யாத்ராகமத்தின் புஸ்தகத்துல நம்ம வாசிக்கும் பொழுது 20ஆம் அதிகாரத்துல ஒரு 10 கற்பனையை கொடுக்கிறார். இப்படிதான் நீங்க இருக்கணும், இப்படிதான் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி சில காரியங்களை ஆண்டவர் சொல்றாரு. அதை போல புதிய ஏற்பாட்டுல இதெல்லாம் உள்ளடக்கி ஒரு 2 கற்பனையை இயேசு கிறிஸ்து சொல்றாரு. உன் முழு இருதயத்தோடு, உன் முழு பலத்தோடு, உன் முழு ஆத்துமாவோடு உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல நீ அன்பு கூறுவாயாக. ஹல்லேலூயா. நீ அன்பு கூறுவாயாக உன்னிடத்தில். ஹல்லேலூயா. நீ அன்பு கூறுகிறது போல நீ பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று சொல்லி ஒரு கற்பனையை கொடுக்கிறார். கொடுத்து சொல்றார், நீ இப்படிதான் வாழணும், நீ ரட்சிக்கப்படணும், நீ sarvavalavarai ஆராதிக்கணும், நீ தீமையை விட்டு நீ விலகணும், நீ நன்மை செய்கிறவனாய் மாற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா. நீங்கள் ரட்சிப்பை பெற்று நீங்க நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சில காரியங்களை ஆண்டவர் நமக்காய் ஏற்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்க என்னிடத்துல வாருங்கள். அடுத்து சொல்லிட்டு சொல்லும் பொழுது இப்படி சொல்லுவார் பாருங்க, என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய சிலுவையை நீங்க ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய அடிச்சுவடுகளின் வழியாய் நடக்க வேண்டும் என்று சில கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அது எல்லா காரியங்களிலும் ஒரு புருஷனுக்கும் மனைவிக்கும் ஹல்லேலூயா ஆண்டவர் சொல்லும் பொழுது, ஒரு பிள்ளைகளுக்கு சொல்லும் பொழுது, பெற்றோருக்கு சொல்லும் பொழுது சில பிரமாணங்கள் ஆண்டவர் வைத்திருக்கிறார். இப்படிதான் இருக்கணும், இதை தான் செய்யணும். ஆனா நீங்க சொல்றாங்க, அவர்கள் கட்டுகளை ஹல்லேலூயா அறுத்து அவர்கள் கயிர்களை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். எதற்கு நம்ம ஆராதிக்கணும்? அதை நம்ம தெளிவாய் நம்ம பார்க்கும் பொழுது யோபு 21ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் பொழுது அங்கு ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கும். யோபு 21ஆம் அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது யோபு அவர் பிரதித்திரமாக தன்னுடைய நண்பர்களுக்கு அவர் சொல்லும் பொழுது இப்படி சொல்றார் பாருங்க. அவர்கள் தேவனை நோக்கி எங்களை விட்டு விலகிரும், உம்முடைய வழிகளை அறிய விரும்பும், sarvavalavarai நாம் சேவிக்க அவர் யார், அவரை நோக்கி ஜெபம் பண்ணுவதனால் நமக்கு என்ன பிரயோஜனம் என்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் வாழ்வு அவர்கள் கையில் இராது என்று சொல்லி இங்கு யோபு பக்தன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. சொல்றார், அவர்கள் தேவனை நோக்கி எங்களை விட்டு கொஞ்சம் விலகி இருங்க, உங்களுடைய வழிகளை நாங்க அறிய விரும்பல, நாங்க ஏன் sarvavalavarai ஆராதிக்கணும், நாங்க எதற்காக ஜெபம் பண்ணணும், அல்லேலூயா, அதனால எங்களுக்கு என்ன பிரயோஜனம் என்று சொல்லி ஆண்டவருடைய வழிகளை விட்டு விலகுகிற அனுபவத்தை இங்கு இந்த சங்கீதத்தினுடைய இரண்டாவது சங்கீதத்துல தெளிவாய் நாம் பார்க்க முடிகிறது. எதற்காக அவருடைய வார்த்தைக்கு நாங்க கீழ்ப்படியணும், எதற்காக நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும், ஏன் அவர் சொல்றபடியெல்லாம் நாங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், நம்ம இஷ்டப்படி வாழ்ந்தா போதும், நம்ம விரும்புறபடி வாழ்ந்தா போதும், அவருடைய கட்டுக்குள்ள நம்ம நிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாம் எப்படி வாழணும்னு நினைக்கிறோமோ சுயமாய் நாம் வாழ்ந்து விடலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் தீர்மானம் பண்றாங்க. அடுத்த வசனம் சொல்லுது, ஆகவே பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை பார்த்து இகழுவார். அல்லேலூயா. கொஞ்சம் அந்த ரெண்டாவது வசனத்தையும் அந்த நான்காவது வசனத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அல்லேலூயா, அதை பார்த்து அது ஒரு சந்தோஷத்தினால சிரிக்கிற சிரிப்பு கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நகைப்பார்னா சந்தோஷத்துல பார்த்து சிரிக்கிறது இல்ல, அவங்கள பார்த்து ஆண்டவருக்கு அது என்ன அப்படின்னா பரிகாசம் அப்படின்னா ஒரு நான் யார், நான் சர்வ வல்லவர். அல்லேலூயா. ஜனங்கள் எல்லாருமே அவரால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுதுன்றது தெரியல. அல்லேலூயா. நாம் எல்லாரும் யாரு? அவரால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். அவர் சர்வ வல்லவர், வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ளவர். அப்போ இவர்கள் அவருக்கு விரோதமாய் அவரால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் அவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணி, அவருக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணி, அல்லேலூயா, அவருடைய வழியை அறிய விரும்பாமல் அவருக்கு விரோதமாய் செயல்படுகிறத பார்த்து அவர் என்ன செய்கிறார்? என்ன செய்கிறார்? நகைக்கிறார். எவ்வளோ பெரியவர், ஆண்டவருக்கு முன்னாடி இவங்களுடைய அதிகாரம் என்ன செய்யாது? செல்லுபடியாகாது, இவருடைய ஆலோசனை நிற்காது. ஆனா ஆண்டவர் அதை பார்த்து என்ன பண்றாரு? என்ன பண்றாரு? நகைக்கிறார். ஏளனமா போய் போய் ஏன்ட்ட போய் வந்திருக்கிறாங்களே அப்படின்ற. இப்ப நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய மனிதர், தோற்றத்துல உயர்ந்தவர், நல்ல பலசாலியான ஒரு மனிதனுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிள்ளையை கொண்டு நிறுத்திட்டு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடணும்னா எப்படி இருக்கும்? அந்த பலசாலியான மனுஷன் எப்படி இருக்கும்? சிரிப்பா?
நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. அல்லேலூயா. சிரிப்பா இருக்கும், என்ன போயும் போயும் இந்த பிள்ளையை கொண்டு ஏன் முன்னாடி, இப்போ அதை போலதான் ஆண்டவருக்கு முன்னாடி இவர்கள் இருக்கிறார்கள் என்பதை தான் அவர் வெளிப்படுத்துகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் அவர்களை பார்த்து நகைப்பார், ஐயோ போயும் போயும் ஹல்லேலூயா, சிருஷ்டி என்னால் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், என்னாலே உருவாக்கப்பட்டவர்கள் எனக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறார்களேன்னு சொல்லி ஆண்டவர் அவர்களை நகைப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் அவர்களை இகழுவார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அப்போ ஆண்டவருக்கு விரோதமாய், ஆண்டவருடைய ஆலோசனைகளுக்கு விரோதமாய் ஒரு நாளும் எதிர்த்து நிற்கக்கூடாது. அல்லேலூயா. எதற்காக ஆண்டவர் அவருடைய வழிகளை நாம் அறிய விரும்புகிறார்? எதற்காக அவருடைய சத்தியத்திலே நாம் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார்? எதற்காக ஆண்டவர் தன்னுடைய மேசியாவாகிய தன்னுடைய குமாரனை நமக்காய் அனுப்புவதற்கு காரணம் என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் யோசித்தோம்னா, நாம் கெட்டு போகாமல் இருப்பதற்காக, நாம் அழிக்கப்பட்டு போய்விடாமல் இருப்பதற்காக, நாம் ஹல்லேலூயா கைவிடப்பட்டவர்களாய் நாம் பரிதபித்துக் கொண்டு நிற்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவரையே அனுப்பி இருக்கிறார். அல்லேலூயா. அதைத்தான் அந்த நகைப்பார்ன்ற வார்த்தைக்கு நிறைய காரணத்தை சொல்லலாம். ஹல்லேலூயா. நான் உங்களுக்காகவே என்னுடைய குமாரனை அனுப்பி இருக்கிறேன். ஏன்னா நான் உங்களுக்காக தான் உங்களை மீட்கணும். நீங்க அழிக்கப்பட்டுறக்கூடாது, நீங்க கைவிடப்பட்டுறக்கூடாது. ஹல்லேலூயா. உங்களை எப்படியாவது மீண்டும் அந்த பிதாவினுடைய அன்பிலிருந்து, பிதாவோடு கூட இருந்த அந்த ஐக்கியத்தை இழந்து போய் தள்ளப்பட்டவர்களாய், தேவனுக்கு தூரமாக்கப்பட்டவர்களாய் உங்களை மீண்டும் சேர்த்து கொள்ள விரும்பிதான் நான் என்னுடைய குமாரனையே உங்களுக்கு முன்பதாய் அனுப்பி இருக்கிறேன். அல்லேலூயா. ஆனா நீங்க அவருக்கு விரோதமாய் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் நீங்கள் கலகம் பண்ணி அவருக்கு விரோதமாய் நீங்க செயல்படுறீங்க. ஆண்டவர் சிரிக்கிறதுக்கு காரணமே அதுதான். அப்போ உங்களுடைய நன்மைக்காகத்தான் அவர் வந்திருக்கிறார், அதற்காக தான் அனுப்பி இருக்கிறேன். அதை புரிஞ்சுக்காம இப்படி பண்றீங்களேன்னு ஆண்டவர் நகைக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எதற்காக? எதற்காக? நம்முடைய மீட்புக்காக. நம்ம இழந்து போன அந்த தேவ ஐக்கியத்தை மீண்டும் ஏற்படுத்தும்படியாய், மீண்டும் மனிதன் தேவனோடு ஐக்கியமுள்ளவனாய் நித்தியம் நித்திய காலமாய் அவரோடு கூட பரலோக ராஜ்யத்தில் வாசம் பண்ண வேண்டும் என்பதற்காக, அவன் கெட்டு போனவனாய் அழிக்கப்பட்டு நரக ஆக்கினைகளே தள்ளப்படக்கூடாது என்பதற்காகத்தான் கர்த்தர் தம்முடைய குமாரனை அனுப்பி இருக்கிறார். அல்லேலூயா. அதை புரிஞ்சுக்கல, அதை ஏற்றுக்கொள்ளல, எனக்காக தான் வந்திருக்கிறார்ன்றதை புரிஞ்சுக்காம அவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிறார்கள். அவரை ஏற்றுக்கொள்ளல, அவருடைய சொந்த ஜனத்தின். ஆனா அவருடைய எதிர்பார்ப்பு எல்லாமே தீர்க்கதரிசிகள் எல்லாம் முன்னறிவித்திருக்கிறார்கள். மேசியா வருவார், அவர் பாடுபடுவார், அவர் ஹல்லேலூயா எங்களை மீட்பார், எங்களை சந்திப்பார் என்கிற ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் அவர்களுக்குள் காணப்படுகிறது. ஆனால் அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா. யோவான் தீர்க்கதரிசி ஒரு விஷயம் காவல்ல இருக்கும்போது தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்றாரு, வரப்போகிறவர் நீர்தானா இல்ல வேறு ஒருவர் வருவதற்கு நாங்க காத்திருக்கணுமான்னு கேட்கிறாரு. அல்லேலூயா. யார் கேட்கறது? அல்லேலூயா. வரப்போகிற மேசியா நீர்தானா? அல்லேலூயா. இல்ல வேற ஒருத்தர் வர்றதுக்கு? அப்ப இது யூத ஜனங்களுக்குள்ள மேசியா வருவார்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஆனா அவர் இரட்சகராய் வந்த பொழுது அவர் என்ன செய்யல? ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லேலூயா. கேட்கிறாங்க, நம்ம எதற்கு sarvavalavarai ஆராதிக்கணும்? பிரதான ஆசாரியர்கள், அல்லேலூயா, தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர்கள், கர்த்தருடைய ஆராதனை நடத்தும்படியாய் அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அல்லேலூயா. அவர்கள் தான் அவருக்கு விரோதமாய் செயல்படுகிறார்கள். அவர் ஆமென் சொல்ல மாட்டீங்களே? அல்லேலூயா. இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்து ஆவிக்குரியவன் என்று சொல்லுகிற அநேகர் இன்னைக்கு ஆண்டவருக்கு விரோதமாய் அவர்கள் தான் எழும்பி நின்று கொண்டிருக்கிறார்கள். எதுக்கு ஆராதிக்கணும்? அல்லேலூயா. நான் எதுக்கு சர்ச்சுக்கு வரணும்? இன்னைக்கு பெற்றோர் ஆவிக்குரிய பிரகாரமாய் ஆராதித்து விசுவாசத்தில் வளர்ந்திருப்பாங்க. ஆனா அவருடைய சன்னதிகள், அவருடைய அல்லேலூயா, அவர்கள் வந்து நான் சொல்லுவேன், அவர்கள் கர்த்தருடைய அல்லேலூயா குடும்பத்துல இணைக்கப்பட வேண்டியவர்கள். அவங்க வந்து ஆண்டவரை குறித்து அறிந்திருப்பாங்க, ஏசப்பா பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனா அவங்க கேட்கிற கேள்வி, அவருடைய நன்மைகள், அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டவர்கள், அவங்க சொல்ற கேள்வி, நான் எதுக்கு ஆராதிக்கணும்? அல்லேலூயா. நான் எதுக்கு ஆண்டவரை சேவிக்கணும்? ஆண்டவர் பொறுமையா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறார், உனக்காக தான்ப்பா. அல்லேலூயா. நீ அழிக்கப்படாம இருக்கிறதுக்காக தான், நீ வெட்கப்பட்டு கூனி குறுகி போய் நித்திய ஆக்கணைக்குள்ளாக நீ தள்ளப்படாமல் இருப்பதற்காகத்தான். அல்லேலூயா. எல்லாருக்கும் இன்னைக்கு சில கேள்வி இருக்கும். அதை தான் அவர் சொல்றார், ஏன்னா ஆராதிக்கணும், ஏன்னா சர்வ வல்லவரை நான் தொழுது கொள்ளணும், அவர் சேவிக்கிறதுனால எனக்கு என்ன பலன், அவர் நோக்கி ஜெபம் பண்றதுனால என்ன பிரயோஜனம்? அவரை நோக்கி ஜெபிக்கிறதுனால, அவரை ஆராதிக்கிறதுனால நம்முடைய ஆத்துமாவுக்கு ஹல்லேலூயா நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படிய ஒரு கிருபை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். நம்முடைய ஆத்துமா அழிக்கப்படாதபடிக்கு தப்புவிக்கப்படும்படியாய் கர்த்தர் நமக்கு இரக்கம் பாராட்டுவார். எதற்காக? நமக்காகத்தான். அல்லேலூயா. அதனாலதான் மேசியாவே அனுப்பி இருக்கிறார். ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லேலூயா. அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிர்களை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். அவரை ஏற்றுக்கொள்ளுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் இரக்கத்தை கட்டளையிடுவார். இந்த சத்தத்தை கேட்டு ஒருவேளை நீங்க யோசிச்சு கொண்டிருக்கலாம், ஆன்லைன் மூலமா நீங்க பாக்குறவங்களா இருந்தாலும் சரிதான், ஒருவேளை எதுக்கு நான் ஆண்டவர் ஆராதிக்கணும், ஆராதிச்சு என்ன பிரயோஜனம், அதெல்லாம் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லி ஒருவேளை கேள்வியோடு இருக்கிறீங்களா? இன்னைக்கு சொல்றார், நம்முடைய நன்மைக்காகத்தான் மேசியாவை அனுப்பினார். நம்முடைய நன்மைக்காக தான் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பி இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்வோமே ஆனால் இழந்து போன தேவ ஐக்கியத்தை, இழந்து போன நித்திய ஜீவனை, இழந்து போனதான தேவ மகிமையின் சாயலை கர்த்தர் மீண்டும் நமக்கு கொடுத்து நம்மை நடத்துவதற்கு போதுமானவராயிருக்கிறார்.